ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சைவ நெத்திலி மீன் குழம்பு. அது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதை வந்து இன்றைக்கி நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ வந்து பூவெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போது அந்த பூவில் வந்து நரம்பு மாதிரி ஒன்று இருக்கும். இப்போ அதை வந்து நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிக்கணும். பாருங்கள், எல்லாமே எடுத்துகிட்டு இப்போ க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம பாயில் பண்ணி எடுத்து வைக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஐநூறு எம்எல் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ரெடி எடுத்து வச்சுருக்க வாழைப்பூ வந்து இதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் இது வேக வச்சிடணும். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது தண்ணியை வடிகட்டி நம்ம இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை நம்ம ஆட் பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கூடவே வந்து ஜீரக பவுட்ரு வந்து அரை டீஸ்பூன், பெப்பர் பவுட்ரு வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம வந்து இதுக்கு தேவையான கலர் பொடி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே சோள மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இதை ரெடி பண்ணணும். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இதுக்கு ஒரு ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் அதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த வாழைப்பூவை வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்குமே நல்லா நம்ம வந்து இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். பாரு பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து அப்படியே வச்சிடலாம். இப்போது வந்து நம்ம குழம்புக்கு வந்து நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாயில் நான் வந்து இன்றைக்கி மண் சட்டி எடுத்திருக்கேன். மண் சட்டியில் செஞ்சால் எப்போவுமே மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மண் சட்டியில் செய்யலாம். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வந்து கொஞ்சமாக வந்துட்டு வெந்தயம் சேர்த்துட்டு கூடவே ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து வெந் வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ண தக்காளியை ஆட் பண்ணிட்டேன். தக்காளி வந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போது நமக்கு மசாலா சேர்த்துக்கலாம்.
கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள்.
குழம்பு மிளகாத்தூள் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கேற்ப வந்து நீங்கள் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நம்ம வந்து ஊற்றிடலாம். புளி தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியை நம்ம சேர்த்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க வாழைப்பூ இருக்கு இல்லையா, அதையும் அதில் வந்துட்டு ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா ஒரு டைம் நல்லா கிளறி விடணும். கிளறிட்டு வந்து நான் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வேக வைக்கணும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொத்தமல்லி இலையை தூவிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் முடிஞ்சு இறக்கணும்னா நமக்கு சுவையான டேஸ்டியான சைவ நெத்திலி மீன் குழம்பு ரெடி. இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.